தொடர் கனமழை எச்சரிக்கையாக புழல் ஏரியிலிருந்து திறக்கப்பட்டு வந்த உபரி நீர் இருநூறு கன அடியிலிருந்து ஐநூறு கன அடியாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் பாஸ்கர் வழங்க கேட்கலாம். பாஸ்கர், தற்போது ஏரியின் நீர்மட்டம் எத்தனை கன அடியாக இருக்கிறது? மேலும் கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
அதாவது வடகிழக்கு பருவமழை தொடர்பாக உள்ள நிலையில் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை குடிநீர் வழங்கும் ஏரிகளில் ஒன்றான புழல் ஏரி வந்து நேற்று வந்து பிற்பகல் முதல் இருநூறு கன அடி உபரிநீர் வந்து வெளியேற்றப்பட்டு வருகிறது. வடகிழக்கு பருவமழையை இன்று வந்து தொடங்க உள்ள நிலையில் வந்து தொடரும் கனமழை எச்சரிக்கை காரணமாக ஏரிக்கு வரும் நீர்வரத்து அதிகரிக்கும் நிலையில் ஏற்பட்டுள்ளதால் புழல் ஏரியில் வந்து இருந்து வெளியேற்றப்படும் உபரிநீர் வந்து உபரிநீர் வந்து அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த புழல் ஏரியில் வந்து இருந்து கால்வாய் மூலம் இருநூறு கனஅடியாக திறக்கப்பட்டு இருந்த உபரிநீர் வந்து தற்போது வந்து ஐநூறு கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. புழல் ஏரிக்கு நேற்று நூத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு கன அடி அடியாக இருந்த நீர்வரத்து இன்று வந்து நூத்தி நாற்பத்தாறு கன அடியாக சரிந்துள்ளது. இதுல வந்து இருபத்தோரு அடி அடி உயரத்தில் கொண்ட இந்த புழல் ஏரி இப்போ வந்து பத்தொன்பது புள்ளி எண்பத்தி நாலு அடி உயரத்துக்கு தண்ணீர் நிரம்பி உள்ளது. புழல் ஏரியில் இருந்து வெளியேற்றப்பட்டு வரும் உபரிநீர் வந்து சுமார் பதினான்கு கிலோ கிலோமீட்டர் கால்வாய் வழியே எண்ணூர் கடலில் வந்து சேர உள்ளது.
ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.